வரைக்கும் வாழ்ந்த சிவகுமார் இவ்வளோ தான், இனிமேல் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அதனால் இதை பார்த்துட்டு மெய் மறந்து போய்க்கலாம், ஏன்டா அதை பேசினான்னு நினைக்கலாம். எதாக இருந்தாலும் சரி, கேட்குறவங்க ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்டுருங்க. என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க? யோசனை பண்ண வேணா கேட்கல. சொல்லுங்கம்மா தாயி, இதை கொஞ்சம் கொஞ்சம் கேட்க புரியுமா சொல்லுங்கள். நானா என் வரைக்கும் நான் நினச்சிக்கிறேன், என் சம்சாரம் அப்படி நினைப்பான்னு சொல்ல முடியாது. ராட்சச பயலோட வாழ்கிற பொம்பளை இப்படி சந்தோஷமாக எப்படி இருப்பா? என் மனைவியெல்லாம் வந்து கடவுளை எனக்கு போட்ட பிச்சையாக நான் பார்க்குறேன். என்ன கேட்டால் இந்த ஒரு விருட்சத்துக்கு வேரில் வந்து உரம் போட்டு தண்ணி ஊற்றின பொம்பளை மகா பெண்மணி. அந்த மாதிரி பொம்பளை இந்த பிறவிலே எனக்கு கிடைக்காது. அவ்வளோ அந்த அவளுக்கு என்னால் சந்தோஷமாக தெரியாது, எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆ, அடுத்த கேள்வி. பூக்கள் பேர் சொல்லவா? வள்ளுதல் ஒன்சங்காந்தல் ஆம்பல் அனிச்சம் தன்கையை கோவிலை குறிஞ்சி வெட்சி செங்குடு வேரி தேமாமணிச்சி உறுதினார விழுது தூந்தூள் கூவிளம் எரிபுரை எருளம் சொல்லி கூவரம் வடவரம் வாகை வான்பும் குடசம் ஏர்வை செருவிலை மணிப்பொங்கருவிலை பயணி வாணி பல்லென குரவம் பசுமடி வகலம் பல்லென காயா விரிமலர் ஆவரை வேரல் சீரல் குறுகிய பூளை குறுநருங்கண்ணி குறுகல மருதம் விரிபும் கோங்கம் போங்கம் திலகம் தேங்கமிழ் பாதி செருந்தி அதில் கரும்பு தங்கம்பம் கலந்தை குளவி கடிகமிழ் களிமா தில்லை பாலை கல்லிவர் முல்லை கொல்லை புடபம் சிறுமாரோடம் வாழை வள்ளி நீள் தாழை தளபம் உள்நாட்டாமலை ஞாழல் மபன் நந்தன் கோகுடி சேடல் செம்மல் சிசங்குடலி கோடல் கைதி கொங்கு நறுமலை காஞ்சி மழகுலை கல்கமன் இதர் பாங்கல் மராம் புல்புந்தணக்கம் ஈங்கை இலவம் தூங்குடை கொண்டை அரும்பு அமராத்தில் நெருங்குடி அவரை பகந்தை புலாசம் பல்பும் வண்டி வஞ்சி வித்திக்கும் சிந்துவாரம் தும்பை துளாசோர் புந்தோண்டி நந்தி நரவம் நரம்பு நாகம் பாரம் பேரம் பைங்குருக்கத்தி ஆரம் கால்வை கடியில் முன்னை நந்தம் நாகம் நல்லூர் நாரி மாயிரம் குந்தும் வேங்கிய பெறும். அவ்வளோதான். ஏ
ரொம்ப நன்றி சார்.
சரிப்பா, சொல்லுங்கப்பா,
அதாவது நீங்கள் பேசுனது எல்லாம் இவ்வளோ மனப்பாட சக்தி இருந்ததே பெரிய உங்களுக்கு கிஃப்ட் சார் இந்த ஏஜுக்கு.
சொல்லுங்க. இல்லை அப்படியே அப்படி பார்த்தா கம்பன்லாம் சின்னாளா, பாரதியார் சின்னாளா?
ஆ ஆ சரி சார், அவங்களெல்லாம் நாங்கள் பார்க்கல சார், உங்களை தானே சார் நாங்கள் நேராக பார்த்துருக்கோம்.
ஐயோ, நம்மெல்லாம் ரொம்ப சாதாரண ஆள். உ உங்களுக்கு ஆளை எல்லா ஊருக்கும் இருப்பு சக்கரை ஓகே, அவ்வளோதாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு வேறு ஆள் கிடையாது, அவ்வளோதான்.
நேராக பார்த்துருக்கோம் சார்.
ஆ சொல்லுங்கள்.
உங்களை நேராக பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் சார் உங்களுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா. ஆ காவேரி வாங்கிக்க, ஃபைன் மைனுக்கு வாங்கி.
சரிங்க சார்.
வேறு ஆள் கேட்கலாம், ஃபோனை கொடு. வேறு யார் கேட்குறீங்க? ஃபோ மைக் வாங்கிங்க.
இவ்வளோ சாதனைலாம் பண்ணியிருக்கீங்க, இன்னும் ஏதாவது அச்சீவ் பண்ணணும்னு உங்களுக்கு ஏதாவது மனசுல இருக்கா?
மனுஷனுக்கு ஏதாவது ஆசைக்கு எல்லை இருக்குதா? ஆ மேலே ஒருத்தர் எழுதியிருப்பான், புரியுதா உனக்கு? கண்ணாசம் வீடு போயிட்டான். நீ எப்படி எந்த பிறக்க வேண்டும், யாருக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும், என்ன சா எப்படி சாதிக்க வேண்டும், எந்த உன் கதையை முடிய வேண்டும் என்று மண்டை ஒருக்கு எழுதி தீர்த்து விட்டான் இவன் இருக்கான். இது கூட என்ன எழுதப்பட்டோ அது நடக்குதுன்னா இனிமேல் சாதனை பற்றி நான் நினைக்கக்கூடாது. ஆ அடுத்தது கொடுங்க, தம்பிக்கு போன கொடுங்க.
திரைப்படத்துறையில நீங்க ஏதாவது சாதிக்காம விட்டுட்டோம், இந்த கேரக்டர்ல நடிக்காம விட்டுட்டோம் அப்படின்னு ஏதாவது இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது?
ஆமாம், திரைப்படத்தில் நான் ஒன்றுமே பண்ணேன்னு சொல்கிறேன். அப்போ நீ சாதிக்க தேடி இருக்கீங்க. எல்லாம் திரைப்படத்தில் நான் ஒன்றுமே பண்ணல. சிவகுமாருடைய அடையாளம் என்பது அவனுடைய ஓவியங்களும் அவனுடைய பேச்சும் தான். சிவகுமார் சாதாரண நடிகன். ஆனால் இந்த இந்த அறிமுகம், இந்த வாழ்க்கை, என் சம்சாரம், என் குழந்தைங்க, என் செல்வம், புகழ் எல்லாமே சினிமா போட்ட பிச்சை. அதனால் சினிமாவுக்கு நன்றி விடுவேன். ஆனால் சினிமா நான் சாதித்ததாக சொல்ல மாட்டேன்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் பராசக்தியோட டயலாக் கேட்டு பேசியிருக்கீங்க, நானும் கேட்டிருக்கேன் நிறையா வாட்டி.
சரி, ஆமாம்.
அதை ஞாபகம் இருக்க முடியுமா, பேச முடியுமா?
இல்லை, அதெல்லாம் இப்போ சொல்லிடலாம் முடியாது. சிவாஜி கணேசனுடைய அவர் லைஃப்பில் பேச முப்பத்தி மூணு நிமிஷம் டைலாக் நான் பேசி அது சிவாஜி ஒரு சகாப்தம் இருக்குது. நான் இந்த பாப்பா கிட்ட சொல்லி காவேரி சொல்லி லோடு பண்ணி வைக்க சொல்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு தனியாக இந்த ராமாயண மாதமே அதையும் பார்த்துங்க. One hour forty five minutes எவ்வளோங்க? One hour forty five minutes. இப்போ காவேரி ஞாபகம் சொல்லி நான் கொடுத்து அனுப்புகிறேன். சிவாஜி கணேசன் லைஃப்பில் சிவாஜிக்கே தெரியாது. பராசக்தி, மனோகரா, சேரன் செங்குட்டுவன், இல்ல ஜோதி, கட்டபொ கட்டபொம்மன், திருவிளையாடல், சாம்ராட் அசோகன், அவர் பேசின மொத்த படங்களும் மிகச்சிறந்த டைலாக். மொத்த ஃபுட்டேஜ் முப்பத்தி மூணு நிமிஷம். அதை சேர்த்து அவரையும் சேர்த்து இப்போ இப்போ சிவா சிவாஜி ஒரு சிவ சிவாஜி ஒரு சகாப்தன் பேசின ஒரே பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பேசி அது டெலிகாஸ்ட் ஆகிடுச்சு, யூடியூப்பில் இருக்குது.
இல்லை, இதுக்கு முன்னாடி சிவாஜியே பேசினது கிடையாது ரிப்பீட்டாக, பட் நீங்கள் பேசியிருக்கீங்கன்னு சொல்ல வரேன்.
சிவாஜி அது வந்து ஃபோட்டோகிராஃபிக் மெமரி இங்கே பேசணுன்னே ஆஃப் ஆகிடுவாங்க. எனக்கு வேறு வேறு எதனா மனப்பாடம் பண்ணி கேட்பாங்க. அதான் விஷயம்.
Thank you.
Right, மனசு பாருங்க.
வணக்கம் சார். இப்போ நீங்கள் வந்திருக்கிறது ஒரு சீனியர் சிட்டிசன்ஸ் ஹோமுக்கு.
நான் அப்படி நினைக்கவே இல்லைங்களே.
இல்லை, நான் அதை நினைக்கக்கூடாது, நான் உங்களுக்கு அதுதான் சொல்ல வந்தேன். நான் அது மாதிரி நினைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் எப்படி இருக்கீங்க, அதை நாங்கள்லாம் எப்படி அதை ஃபாலோ பண்ணணும்?
சரி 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 சரி. இந்த அறிவுரை மாதிரி கசப்பான விஷயம் உலகத்தில் எதுவும் கிடையாதுங்க.
அறிவுடையே வேண்டாம், எனக்கு உங்களை பற்றி சொன்னால் போதும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, எனக்கு எப்படின்னா இன்றைக்கி நான் வாழ்ந்தல இந்த வந்ததுங்களில் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் என் தம்பிக்கு தான். எனக்கு அண்ணமாக இருக்குமா தெரியல. அப்படி ஏதாவது எண்பத்தி மூணு வருஷம் யாரா கை தூக்குங்க,
ஆறு பேர் இருக்கோம்.
கை தூக்கு. ஐயா நம்ம வயசு என்னங்க? உட்காரு. தொண்ணூற்றி மூணா? ஆ, அவர் அவர் கொடுக்காட்ட கூட ஆசீர்வாதம் நான் வாங்கிட்டேன். அடுத்தது யாருப்பா? அந்த மாதிரி யாரும் இருக்கீங்களாப்பா? பாட்டியம்மா உங்கள் வயசு என்ன ஆகுது? உங்களுக்கு என்ன வயசு ஆகுது? எண்பத்தி என்னை விட அக்கா ரெண்டு வயசு பெரியவங்க, அது மன்னிச்சிடலாம். ஆ ஓகே. வேறு யார் இருக்கீங்க? இருக்க கம்மி தான், அந்த ரெண்டு பேர் மூணு பேர் இருக்காங்க, ரொம்ப கஷ்டம் அது. என்னங்கண்ணா? அதையா அக்காங்க, அது அநியாயம் பண்ணி தங்கச்சி ரொம்ப தங்கச்சி சொன்னால் அப்புறம் அது கோவிச்சுக்கும்ல வம்பாக்கு. ஒரு நாள் என்னோட ஜாஸ்தி பண்ண நான் அண்ணன் சொல்கிறாள், அப்புறம் மூணு வயசு என்னோட பெரிய ஆளு தங்கச்சி சொன்னா கேஸ் போட்டும்ல, அது என்ன வம்பா இருக்குது.
சார் இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க, இவ்வளோ நேரம் ப்ரோக்ராம் நடந்து கூட இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இவ்வளோ சுறுசுறுப்பாக உங்களை பார்க்கும்போதே எங்களுக்கெல்லாம் ஒரு புத்துணர்ச்சி வருது. இது
நீங்கள் கடைசியாக பார்த்தது மாதிரி சொல்ல நான் என் தம்பியை சொல்லிட்டு இருந்தேன். ஆறே முக்காலுக்கு ஸ்டார்ட் பண்ணி பத்தே முக்கால் முடிச்சது தான் திருக்குறள். நீங்கள் சும்மா நீங்கள் பார்த்தது துக்குடா.
அதுல என்ன உணர்ச்சி போங்க சார், பீஷ்மரா அழுவுறீங்க, தம்பியா பேசுறீங்க, அதுல எல்லா உணர்ச்சிகளும் அந்த பிக்சர்ல நான் நினைக்கிறேன் ஒரு இந்த சினிமா அனுபவம் கூட உங்களுக்கு அதுல கை கொடுத்துருக்கும்னு.
ஆ எப்படி
எல்லா உணர்ச்சிகளையும் அப்படியே கொட்டுறீங்க சார், அதுவும் விடாம கண்டினியூஸா பண்ணிருக்கீங்க.
அம்மா ஞாபகம் வச்சுக்க, நான் நடிகர் திலகம் கிடையாது, நான் உலக நாயகன் கிடையாது, நான் சூப்பர் ஸ்டார் கிடையாது, நான் நாட்டாண்ட எம்ஜிஆர் கிடையாது, நான் சாதாரண ஆள் மாதிரி ஏன் அவ்வளோ பெருசாக சொல்கிறீங்க?
அதுல ரீடேக்கே எடுக்காம அப்படியே
நான் நாலு மணி நேரம் பேசின திருக்குறளுடைய ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்க, எனக்கு இப்போ ரெக்கார்ட் பண்ணி ஆள் வந்திருக்கானுங்க.
அதுதான் இந்த சுறுசுறுப்பு.
நாலு மணி நேரம் திருக்குறளுடைய வந்து ஒரு சிங்கிள் வார்த்தை தான் சிவகுமார், நடிக்கணும் கிடையாது.
அதுவும் அழகான அந்த கோயம்புத்தூர் சுறுசுறுப்பு, அந்த இதோட ரகசியம் எங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கணும்.
சந்தோஷம் சந்தோஷம். இல்லை, என்னுடைய மக்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மக்களை மீட் பண்ணும்போது நான் முதலே சொன்னேன், இல்லை அறிவாளி இருப்பாங்க, ரொம்ப ரசித்து பார்ப்பாங்க. தெரியாது, நான் நினச்சதோட பெட்டராக ரசிக்கிறீங்க. அந்த பையன் நீ தான் பேர் என்னடா, சம்பத்து, பத்து காரு பண்ணி என்னை காப்பாற்றிட்டான். இவனுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த நிகழ்ச்சி நல்லா இருக்குன்னா சம்பத்துக்கு தான் நீங்கள் எல்லோரும் நன்றி சொல்லணும். அந்த முன்ன ரெண்டு அடி வெட்டு விட்டுனா நீ சாவடிச்சிருப்பான், நீங்கள் பொட்டை பொட்டை கட்டி தூக்கிட்டு போயிருப்பானுங்க. நல்ல விட என்னை காப்பாற்றிடலாம். சந்தோஷம் கண்ணா, ரொம்ப சந்தோஷம். அடுத்தது
கேள்வி கேட்கணும்னு கேட்குறேன்.
சொல்லுங்கள்.
பொதுவாக படத்தில் ஊமை படங்கள்லாம் சொல்லுவாங்க, ஊமைன்னா பேசாமல் நடிக்கிற படங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் நீங்கள் வந்து உயர்ந்த மனிதனில் என் கேள்விக்கென்ன பதில் உன் பார்வைக்கென்ன பொருள் அப்படின்ட்டு தொடாமே நடிச்சிங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ தொடாமல் நடிக்கும்போது உங்களுக்கு உணர்ச்சி எப்படி இருந்தது? என்ன அது வந்து?
நடிக்கிறேன்னா செத்து போய் தான் இப்போ நடிக்க போகிறேன். அப்புறம் என்ன உணர்ச்சி வருது? உணர்ச்சி வசப்படுற நாய்களுக்கு நடிக்கிறதுக்கு கூட வேலை கிடையாது. அது வந்து மெக்கானிக்கல் வேறு ஏதாவது புரியுது உங்களுக்கு? அப்போ நான் எண்பத்தி ஏழு கதாநாயகன் நடிச்ச போய் எல்லாத்தையும் உணர்ச்சி வசப்பட்டு எத்தனை கூட பிறக்குது நாட்டில்? எல்லாம் என்ன மனுஷங்க நீங்கள்? அது வந்து சும்மா கம்ப்யூட்டரை தட்டி விட்டால் போய் டயலாக் பேசி வந்துடும், அவ்வளோதான். தவிர அதுக்கு மேலே தான் போன அப்படி இருக்கு. செட்டில் நடிக்கிறேன், அதோட அம்மா போயிட்டு வந்தப்ப வீட்டுக்கு கூட்டி வருவேன். நீங்கள் லாலா இருக்கியப்பா, அநியாயம் பிடிச்ச ஆள் தான் கேட்குறேன்.